மதுரை பக்கம் வந்து கடையிலெல்லாம் குழம்பு தூள் வாங்கி குழம்பு வைக்க மாட்டாங்க.
போகலையா? அங்கே போகலையா?
நேற்று போனேன். வீட்டில் தான் இப்படி மிளகா செலவு வாங்கி வறுப்பாங்க. இப்போ வந்து எங்கள் அப்பத்தா வந்து உளுந்து வறுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து மல்லி, சோம்பு, அப்புறம் துவரம் பருப்புலாம் வறுத்து கொட்டிட்டாங்க. இப்போ உளுந்தம் பருப்பையும் வறுத்து கொட்டிட்டாங்க. இப்போ வந்து கடலை பருப்பு போட்டாங்க. கடலை பருப்பு இனி வறுக்க போகிறாங்க. கடலை பருப்பு வறுக்கிறாங்க. இது வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இந்த இது வந்து ஆமாம் பெருங்காயத்தூள், பெருங்காய கட்டி, மிளகு, வெந்தயம், மஞ்சள், ஜீரகம், கசகசா, கடுகு, இவ்வளோ பொருளையுமே வறுக்கணும்.
சொல்லப்போனால் நான் வாங்கி வச்ச வீடுதான், நீங்கள் இடமே வாங்கலைன்னு.
இப்போ நான் சொன்ன பொருளெல்லாம். அப்புறம் வந்து மிளகாவை வந்து ரோட்டில் அங்கே காய வச்சுருக்காங்க வெயிலில். எல்லாத்தையும் வறுத்து தான் போட்டு அரைக்கணுமா?
ஆ ஆ இதெல்லாம் போட்டாச்சு மிளகாப்பொடி நல்லா.
வறுத்து நல்லா இருக்கு வறுத்து போட்டா.
ம்.
நான் கல்யாணம் முடிச்சதுலேருந்து இன்னும் வறுத்து அரைச்சதில்லை. எங்கள் அம்மா கொஞ்சம் தரும், இல்லாட்டி கடையில் தான் நான் வாங்கிக்கிடுவேன். ஆனால் இங்கேயெல்லாம் கிராமத்து பக்கம்லாம் வறுத்து தான் போடுவாங்க. வறுத்து அரைச்சி தான் வீட்டில் குழம்பு வைப்பாங்க. உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த பொருளெல்லாம் வறுக்கணும். வந்து எங்கள் அப்பத்தா வந்து வறுத்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு பொருளாக வறுக்கிற ஆரம்பிச்சிட்டாங்க பாருங்க. வீட்டில் இருந்துக்கிட்டு அவங்களுக்கு வீட்டு வேலையெல்லாம் பார்க்குறது. இது வந்து விறகு வந்து சிறுத்து வச்சு தான் வந்து வறுக்கணும். ரொம்ப அதிகமாக வச்சோன்னா கருகி போயிடும். அதனால வந்து கம்மியாக அப்படியே மெதுவாக தீயை வச்சு அப்படியே ஒவ்வொரு பொருளாக வறுப்பாங்க. இந்த கிராமத்து மசாலா பொடி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன பொருளெல்லாம் வாங்கி வறுத்து குழம்பு வச்சு பாருங்கள். சூப்பர் அருமை மணமாக இருக்கும். இந்த வந்து ஒரு பொடி தான், அவங்க வறுக்கிற ஒரு பொடி தான். சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே வேணுமா? நீ குட்டி ஓட்டுற. இதெல்லாம் வறுக்கிறதுக்கு வந்து பொறுமை பத்தாது. இதை ஒரு டைம் வறுத்துக்கிட்டோன்னா அப்புறம் ஈஸி.